திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவர் ஒரு மிகப்பெரிய மன்னர்னு சொன்னா நம்புவீங்களா? 2000 வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரியின் மலைப்பகுதிகளை திருவள்ளுவர் சொல்லக்கூடிய ஒரு மன்னர் ஆட்சி செய்ததாக சொல்லப்படுது. இதை பற்றி கன்னியாகுமரி வரலாற்று மற்றும் ஆராய்ச்சி மையம் திருவள்ளுவர் வாழ்ந்த பயணத்தை முழுமையாக ஆராயத் தொடங்கினர். இதில் திருவள்ளுவர் பிறந்த இடம் மயிலாப்பூர் அல்ல, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருநாயனார் குறிச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் தான் திருவள்ளுவர் பிறந்த ஊருன்னு ஆராய்ச்சி மூலமா உறுதிப்படுத்தியிருக்காங்க. கன்னியாகுமரியில் இருக்கும் ஒரு மலைக்கு திருவள்ளுவர் கல்மலைன்னு பெயர் உண்டு. இந்த மலைப்பகுதியில் வசிக்கும் காணி மலைவாழ் மக்கள் திருவள்ளுவர் தான் எங்கள் மூதாதேவர் மன்னர் என்றும் அவரை நாங்கள் தெய்வமாக வணங்குவதாகவும் சொல்றாங்க. மன்னர் திருவள்ளுவர் ஆட்சி செய்ததாக நம்பப்படும் வள்ளுவ நாடு 18ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே இருந்ததாக ஆதாரங்கள் செப்பு தகடுகள் மூலமாக கிடைக்கப்பட்டது. அப்ப திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றிய புலவர் மட்டும் கிடையாதுங்க, அவர் நமக்கு தெரியாத மிகப்பெரிய மன்னரா கூட இருக்கலாம்.